Hi friends, welcome to YT kitchen. இந்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னா பாண்டிச்சேரி போயிருந்தப்போ எடுத்த வீடியோ தான். அன்னைக்கு சாட்டர்டே வந்து காலையிலேயே கிளம்பிட்டு காலையில் டிஃபன்லாம் ஹோட்டல்லையே முடிச்சுட்டு மதியம் பீச்சு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹோட்டல் எடுத்திருந்தது, அங்கே போய் தங்கிட்டோம். அங்கே வந்து ஸ்விம்மிங் பூல்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா தம்பி எல்லாத்தையுமே மதியம் கொஞ்சம் விளையாட விட்டுட்டு தண்ணியில், அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு ப்ரோக்ராம் ஒன்று இருந்தது, பட்டிக்காடா பட்டணமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக் ப்ரோக்ராம் தான். அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டோம். அங்கே போயிட்டு ஒரு 7 o'clock அந்த டைமில் ஆரம்பிச்சிருக்கோம். ஆரம்பித்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து மழை வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் அங்கேயே பார்த்துட்டு இருந்துட்டு பாப்பா தம்பிலாம் அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு மறுபடியும் ரூம்க்கே வந்துட்டோம். ஒரு 10 o'clock இருக்கும் வந்துட்டோம். ஒரு 8 o'clockலாம் வந்து மழை வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு 8:30 8:45க்கெலாம் வந்துட்டு வெளியே நைட்டு டின்னர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரூம் வந்து ஸ்டே பண்ணிட்டோம். எங்கே தான் போயிட்டு எவ்வளோ தான் சுற்றி அடிச்சுட்டு வந்தாலும் இந்த நைட்டியை வந்து போட்டுட்டு இருக்க சுகமே தனிதாங்க. எத்தனை பேர் அப்படி ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. நானுமே வந்து வீட்டில் இருக்கும்போது நைட்டி போடக்கூடாது, வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவாக ட்ரெஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். இருந்தாலுமே வந்து எனக்கு அதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. யாராவது ஏதாவது உங்களுக்கு இதை மாற்றிக்கணும் அப்படின்னு ஏதாவது ட்ரிக்கு ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஃபாலோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அங்கே ரூம் வந்து நீட்டாக இருந்ததுங்க. வெளியே பார்க்குறதுக்கு கொஞ்சம் பச்சை பசேல்னு அந்த இடமெல்லாம் பார்க்குறதுக்கு அழகாகவே இருந்தது. ரூம் உள்ளேயும் சூப்பராக தான் இருந்தது. அங்கே போயிட்டு நல்லா பாப்பா தம்பி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த விசிட் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராமல் நடந்தது தான். அங்கேயே தம்பிக்கு வந்து அடுத்த நாள் பர்த்டே. அப்புறம் ஒரு 2-3 ஃபேமிலி போயிருந்தோம். அங்கேயே போயிட்டு எல்லாம் கேக் வாங்கி கொடுத்தாங்க தம்பிக்கு. கேக்லாம் வெட்டிட்டு அங்கேயே என்ஜாய் பண்ணிட்டு வந்திருந்தோம். வந்துட்டு லாஸ்ட்டாக இந்த பீச்சில் வந்து கேக்லாம் வெட்டி எல்லாம் சாப்பிட்டுட்டு பீச்சை நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அந்த ப்ரோக்ராம் வந்து கொஞ்சம் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு அது பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இது இருந்தது. கொஞ்சம் சேஞ்சிங்காகவும் இருந்தது. அடுத்த 1 வீக்கு கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம். அறுபடை கோயில் தான் போயிருந்தோம். திருச்செந்தூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அதை அறுபடையாக மாற்றி ஒரு 2 நாள் 2-3 நாள் ட்ரிப்பாக மாற்றியாச்சு. அங்கேயும் போயிட்டு வந்திருந்தோம்.
போகிற வழியில் பார்த்திங்க அப்படின்னா உப்பு தயாரிக்கிற அந்த இதெல்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சீக்கிரமாக வந்து நாங்கள் ஃப்ரைடே மதியம் கிளம்பிட்டு சண்டே நைட்டெல்லாம் வந்து அறுவடையும் முடிச்சுட்டு திருப்தியோடு வீட்டுக்கு வந்திருந்தோம். வீட்டுக்குள்ளேயே ஒரே ரொட்டீன் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற நம்மளுக்கு இது மாதிரி வெளியே போயிட்டு வந்தது கொஞ்சம் ஜாலியாகவும் என்ஜாய்மெண்ட்டாகவும் இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.